aghori kalaiarasan தான் இப்போ சோஷியல் மீடியாவோட ட்ரெண்டிங் டாபிக். அகோரி கலையரசனா அவர் சொல்கிற எல்லா விஷயங்களும் சோஷியல் மீடியாவில் எங்கே பார்த்தாலும் பகிரப்பட்டுட்டு இருக்கு. அந்த வகையில் நிறைய சர்ச்சையான விஷயத்தை கூறி எல்லார் மத்தியிலையுமே மிகப்பெரிய விமர்சனத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இப்போ திடீர்னு அவர் சொல்லியிருக்க விஷயம் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்க. விஜயகாந்த் அவர்களுடைய சமாதிக்கு போய் விஜயகாந்த் அவர்கள் இறைவனடி சேர்ந்தார் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பாலா படத்துல அஜித் அவர்களுக்கு நடந்தது உண்மையா அப்படிங்கிற மாதிரி ஆங்கர் கேட்ட கேள்விக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது உண்மைதான் அப்படின்னு அஜித்தை பத்தியும் பேசியிருக்கிறாரு. இது மட்டும் இல்லாம விஜய் அவர்கள் இன்னும் அஞ்சாறு எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியாது, அவர் ஜெயிக்கிறதுக்கு இன்னும் அஞ்சாறு வருஷங்கள் ஆகும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய மரணமும் கணிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ பல சர்ச்சைகளுக்கு உரிய ஒரு அகோரியா மாறி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த அகோரி கலையரசனை நீங்க கேள்விப்பட்டீங்களா? இவர் சொல்ற எல்லா விஷயத்தையும் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.